உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ராஜேஷ் டைரக்ஷனில் நம்ம சிவகார்த்திகேயன் வந்து இப்போ sk thirteen படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நயன்தாரா நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சதீஷ், யோகி பாபு, தம்பி ராமையா, ராதிகா சரத்குமார் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கேஸ்ட் அண்ட் குருவே நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு நம்ம ஹிப்ஹாப் ஆதி இசையமைக்கிறாரு. ரீசெண்டாக இந்த படத்துல இருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வரல அப்படின்னு சொல்லி நம்ம சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே அப்செட்ல இருந்தாங்க. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய டைட்டில் வந்து ஜித்து ஜில்லாடியா இருக்கும் அப்படின்ற மாதிரியான நியூஸ்லாம் சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய டைட்டில் வந்து பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் ரிலீஸ் ஆகும் அப்படின்றது வந்து அஃபிஷியலாக தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சமயத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சர்ப்ரைஸாக தற்போது இந்த படத்துடைய டைட்டில் வந்து மிஸ்டர் லோக்கல் அப்படின்ற மாதிரியான செய்தி தற்போது வெளியாகியிருக்கு. இந்த நியூஸ் தற்போது கோலிவுட் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. இந்த படத்துடைய அஃபிஷியல் ஃபர்ஸ்ட் லுக் வந்து பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்துடைய டைட்டில் வந்து மிஸ்டர் லோக்கல் இல்லைனா ஜித்து ஜில்லாடி அப்படின்ற இந்த ரெண்டுல எது அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கான ஷூட்டிங் கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து இந்த சம்மரில் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம சிவகார்த்திகேயன் வந்து நேற்று இன்று நாளை படத்துடைய டேரக்டரான ரவிக்குமார் டேரக்ஷனில் அடுத்த படத்தில் வந்து நடிக்க போறாரு. அந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து மார்ச்சில் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. சரி, இப்போ இந்த sk thirteen படத்துடைய டைட்டில் வந்து ஜித்து ஜில்லாடி இல்லைனா மிஸ்டர் லோக்கல் அப்படின்னு சொல்லி இது ரெண்டுல எது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.